ஆவணப்பட இயக்குனர் திவ்யபாரதி கைது செய்யப்பட்டது தொடர்பாக தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய இணைப்பில் காத்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹென்றி. வணக்கம் ஹென்றி, சொல்லுங்க, இந்த கைது நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க ஹென்றி.
இந்த கைது இப்பொழுதுதான் நான் வழக்கறிஞரிடம் பேசினேன். இந்த கைது ஒரு வாரண்ட், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பழைய வாரண்டின் பேரில் நடத்த நடத்தப்பட்டிருக்கக்கூடிய கைது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வழக்கில் அவர்களுக்கு எதிராக ஒரு வாரண்ட் இருக்கிறதாம். அந்த வாரண்டில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கைது. இந்த கைதில் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பொழுது ஷூரிட்டிஸ் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதனால கண்டிப்பா திவ்யா வெளியே வந்துருவாங்க. தமிழக அரசினுடைய காவல்துறை இது போன்ற விஷயங்களில் இவ்வளவு தாமதமாக இவ்வளவு தாமதமாக செயல்படுவது கேவலமாக இருக்கு. நீங்கள் திவ்யா போன்றவர்களை கைது செய்து கொண்டு செல்கிறீர்கள் என்றால், அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பது வழக்குக்கு கொண்டு செல்கிறீர்கள் என்றால், இது காவல்துறையினுடைய மிக மோசமான நிலைமையை காட்டுகிறது தவிர வேற எதையுமே காட்டவில்லை. இது போன்ற கைதுகள் தவறு. இது போன்ற கைதுகள் நீங்க அவங்கள்ட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க கோர்ட்ல வந்து சரண்டரா இருப்பாங்க. நீங்க அவர்களை கேவலப்படுத்த தேவையில்லை. மனித உரிமை ஆர்வலர்கள், குறிப்பாக பெண்கள், குறிப்பாக தலித் மக்கள் மத்தியில் பணியாற்றுபவர்களை கேவலப்படுத்துகின்ற செயலில் தமிழக காவல்துறை செயல்படுகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஜாமீனில் உடனடியாக அந்த நீதிமன்றம் அவர்களை விடுவித்து வைக்க நன்றி கூற விரும்புகிறேன். உடனடியாக ஆஜரான வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஹென்றி, இப்ப அடுத்தபடியாக ஆவணப்பட இயக்குனர் திவ்யா குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அவங்களுக்கு அவங்கள பத்தின கருத்துக்களை நீங்க சொல்லுங்களா?
அப்ப திவ்யா திவ்யா கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆவணப்படம் தமிழக அரசை தலைக்குனிய வைக்கக்கூடிய ஒரு ஆவணப்படம். தமிழக அரசு செய்ய வேண்டிய பணியை தமிழக அரசு செய்யாத காரணத்தினால் கையால் தமிழகத்தில் மலம் அண்ணுகின்ற அருந்ததியர் மக்கள் தலித் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்ற செயலை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு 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 ஆவணப்படம். இந்த ஆவணப்படம் தமிழக அரசு முறையாக செயல்படவில்லை. இந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் முறையாக எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு செய்ய வேண்டிய பணிகளை நடத்தவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்ற ஒரு செயல். எஸ்எச்ஆர்சி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில மனித உரிமை ஆணையம் இதில் தலையீடு செய்திருக்க வேண்டும். இது போன்ற ஆவணப்படங்களை தடை செய்வது, இது போன்ற ஆவணப்படங்களை கொண்டு வருபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது, இது போன்ற மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாக்க வேண்டிய பணி மனித உரிமை ஆணையத்தினுடைய பொறுப்பு, தமிழக மனித உரிமை ஆணையத்தினுடைய பொறுப்பு. ஆகவே இதெல்லாம் பணியில் இருக்கக்கூடியவர்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டுகின்ற ஒரு ஆவணப்படம், ஒரு ஆவணப்படத்தை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்குனர் அவர். அவரை மனித உரிமை காப்பாளராக நீங்கள் கருத வேண்டும் தவிர அவர்களை சாதாரண ஒரு ஆவணப்படக்காரராக கருதக்கூடாது. இது அவ மனித உரிமை காப்பாளர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அவமானம். இந்த அவமானத்தை தொடர்ந்து தொடர்ந்து தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அது வளர்மதியாக இருக்கட்டும், அது திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், அது கொளத்தூர் மணியாக இருக்கட்டும்.
நன்றி திரு ஹென்றி, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி.